அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். நாம் மிக மிக சிறப்பான கண்ணியமான மிக மிக துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு நாளை நாளைய தினம் அடையப் போகின்றோம். இந்த ஜும்மாவுடைய நாளில் நமது தேவைகள் அனைத்தையும் ஒரே இருப்பில் நிறைவேற்றித் தரக்கூடிய ஒரு சிறந்த அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நன்றாக உள்ளீர்களா? இன்ஷா அல்லாஹ் நன்றாக இருக்கின்றீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்கின்றீர்களோ அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் என்று கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். மிக மிக சிறப்பான ஒரு நாளை அடையப் போகின்றோம். மேலும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நாள், இன்னும் சலவாத்து துஆக்களை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நாள். ஏனென்றால் துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு நேரத்தை கொண்ட ஒரு நாளாக இந்த வெள்ளிக்கிழமை காணப்படுகின்றது. ஜும்மா என்பது நமக்கு ஒரு சிறிய பெருநாளாக இருக்கின்றது. இந்த நாள் ஒரு தலைமையான ஒரு நாளாக கருதப்படுகின்றது. இந்த நாளுக்கே தனிச்சிறப்பு இருக்கின்றது. அதுவும் துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரத்தை கொண்ட இந்த ஜும்மா நாளில் நாம் அதிகமாக அமல்களின் மூலம் அல்லாஹ்வை நெருங்க வேண்டும். இந்த ஜும்மா நாளில் ஒருவர் முழு நம்பிக்கையுடன் முழு ஈமானுடன் மனதில் இருக்கும் ஒரு காரியத்தை இந்த அமலின் மூலம் கேட்டால் போதும், அல்லாஹ் அதனை உடனே கபூல் செய்து விடுவான். நீங்கள் ஆசைப்படும் விடயம் கிடைக்கும். பல ஆலிம்கள் சிறப்பித்து கூறிய ஒரு விடயத்தை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஒரு அமலை செய்வதினூடாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் வறுமையிலிருந்தும் பாதுகாப்பை கொடுக்கின்றான். இன்னும் செல்வ செழிப்புடன் வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருகின்றான். இன்னும் ஆபத்துகளிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பை கொடுக்கின்றான். அவ்வாறான மிக மிக சிறப்பான ஒரு அமல், நாம் அனைவராலும் செய்ய முடியுமான ஒரு அமல். இந்த ஒரு அமலை நீங்கள் எப்போது செய்ய வேண்டுமென்றால் ஜும்மாவுடைய தொழுகையின் பின். ஆண்களாக இருந்தால் பள்ளியில் இந்த அமலை செய்து துஆ செய்யுங்கள். பெண்களாக இருந்தால் ஃபர்லு, அதாவது லுஹருடைய தொழுகையை தொழுது முடித்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை செய்யுங்கள். இந்த நேரம் எனக்கு கிடைக்கவில்லை என்று கூறுபவர்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு ஜும்மா நாளினுடைய அசரை தொழுதுவிட்டு இந்த ஒரு அமலை செய்யுங்கள். அது என்ன அமல் என்பதனை நாம் இப்போது பார்க்கலாம். இந்த ஒரு அமலை ஜும்மா நாளில் மட்டும்தான் செய்ய முடியும். அதாவது இரண்டு ஜும்மாவிலேயே உங்கள் தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்து விடுவான். அப்படியான ஒரு சிறந்த அமல். முதலாவது விடயம் அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு வார்த்தை, எல்லோருக்கும் தெரிந்த ஒரு வார்த்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த சிறந்த ஒரு வார்த்தை. இன்னும் அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு சிறந்த ஒரு வார்த்தை. இதனை பற்றி எம்முடைய யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பதிவிடப்பட்டுள்ளது. யாதல் ஜலாலி வல்லிக்ராம் யா அல்லாஹ், யாதல் ஜலாலி வல்லிக்ராம் யா அல்லாஹ், யாதல் ஜலாலி வல்லிக்ராம் யா அல்லாஹ். இதனை பற்றிய ஒரு ஹதீஸே இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவனே என்று அல்லாஹ்வை அழைத்து கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் ஒருபோதும் அங்கீகரிக்கப்படாமல் இருப்பதில்லை என்று நபியவர்கள் கூறினார்கள். இதனை கூறி நாம் அமலை ஆரம்பிக்கும் போது அல்லாஹ் நம் கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீரை துடைப்பான் எனும் உறுதியான நம்பிக்கையுடன் நீங்கள் செய்ய தொடங்குங்கள். அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டோம். அடுத்தது சலவாத்து. இந்த ஜும்மாவுடைய நாளில் சலவாத்து ஓதுவதனை அல்லாஹ் விரும்புகின்றான். சலவாத்தை அதிகமாக ஓதுவதனால் எம்முடைய வாழ்க்கையில் அனைத்துமே சீராக்கப்படுகின்றது. நம்முடைய கஷ்டங்கள், கவலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். சலவாத்து எனும் போது நாம் அத்தஹியாத்தில் ஓதும் தரூதே இப்ராஹிம் சலவாத்து மிக மிக சிறப்பான ஒரு சலவாத்தாக காணப்படுகின்றது. எனக்கு அந்த சலவாத்து ஓத தெரியாது என்று கூறுபவர்கள் சல்லல்லாஹு அலா முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனும் சலவாத்தை குறைந்தபட்சமாக நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். மூன்றாவது விடயம் பாவ மன்னிப்பு. நாம் தெரிந்தோ தெரியாமலோ நாம் பாவங்களை செய்திருக்கலாம், அல்லது பாவம் என்று தெரியாமல் கூட பாவங்களை செய்திருக்கலாம். அவ்வாறாக இருக்கும் போது நாம் கண்ணீருடன் யா அல்லாஹ் எங்கள் பாவங்களை மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடம் கண்ணீரோடு கேட்கும் பாவ மன்னிப்புகளுக்கு அல்லாஹ் கட்டாயம் பதில் கொடுப்பான்.
ஆகவே முடிந்தளவு இஸ்திஃபார் செய்யுங்கள். இஸ்திஃபார் எனும் போது அஸ்தாஃபிருல்லாஹ் அல்லது அஸ்தாஃபிருல்லாஹில் அலீம் என்று ஓதலாம். உங்களுக்கு எது இலகுவாக இருக்கின்றதோ அதை நீங்கள் செய்யுங்கள். ஆகவே அதனை நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். இவ்வாறு முதலாவது விடயம் அல்லாஹ்வை புகழ்கின்றோம். இரண்டாவது விடயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுகின்றோம். மூன்றாவது விடயம் இஸ்திஃபார் செய்கின்றோம். இதற்கு பின் எம்முடைய தேவைகளை நினைத்து நாம் செய்ய வேண்டிய அமல் என்னவென்று பார்த்தோமானால், எழுபது முறை ஆயத்துல் குர்சி. எழுபது முறை ஆயத்துல் குர்சியை அதே அமர்வில் நம்பிக்கையுடன் ஓதுங்கள். ஆயத்துல் குர்சி தெரியாதவர்கள் நம்மில் யாருமே இருக்க மாட்டோம்.
بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم.
அப்படியான இந்த ஆயத்துல் குர்சி எங்கு இறங்கியது என்றால், அல்லாஹ்வினுடைய அர்ஷிலிருந்து நமக்கு வழங்கப்பட்ட சிறந்த ஒரு ஆயத்தான் ஆயத்துல் குர்சி. இது ஒரு பாதுகாப்பு கவசம் என்றே கூறலாம். நமக்கு ஏற்படும் ஆபத்துக்கள், கவலைகள், கஷ்டங்கள் போன்றவற்றிலிருந்து பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய சிறந்த ஒரு துஆ என்று கூற முடியும். இது குர்ஆனில் இடம்பெற்றுள்ள சிறந்த ஒரு ஆயத் என்று கூறலாம். இன்ஷா அல்லாஹ் இதனை எழுபது முறை நியத்து வைத்து ஓதிக்கொள்ளுங்கள். ஓதி முடித்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு துஆ இது. மற்றவர்களிடத்தில் கையேந்தாத ஒரு நிலையை அல்லாஹ் தருவான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துஆவை எழுபது முறை ஓதிக்கொள்ளுங்கள். இதனை ஓதுவதனால் அல்லாஹ் நெருக்கடிகளிலிருந்து பாதுகாப்பை தருவான். அந்த துஆ என்னவென்றால்,
அல்லாஹும்ம அஹ்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னீனி பி ஃபல்லிக அம்மன் சிவாக. அல்லாஹும்ம அஹ்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னீனி பி ஃபல்லிக அம்மன் சிவாக. அல்லாஹும்ம அஹ்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னீனி பி ஃபல்லிக அம்மன் சிவாக.
இந்த ஜும்மா நாள் முடிவதற்குள் நீங்கள் எந்த நோக்கத்துக்காக ஓதுகின்றீர்களோ அதனை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். இதனை வாரம் ஒரு முறை தான் செய்ய போகின்றோம். நாளைய ஜும்மா நாள் செய்தால் அதற்கு அடுத்த ஜும்மா நாள் தான் செய்ய போகின்றோம். இந்த ஒரு அமலை தொடர்ச்சியாக செய்து வரும் போது அல்லாஹ் பல பலன்களை நமக்கு தருகின்றான். உங்களுக்கு என்ன தேவையோ அதனை நியத்தாக வைத்து இந்த அமலை செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்களே அதன் பயனை கண்கூடாக காண்பீர்கள். ஜும்மா நாளினுடைய ஒவ்வொரு நொடியையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஜும்மா நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அதில் எதை கேட்டாலும் அல்லாஹ் அதை மறுக்காமல் கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்குறுதி தந்த ஒரு விடயம். எனவே அதிகமாக இந்த அமலை கொண்டு உங்கள் துஆக்களை அதிகப்படுத்துங்கள். ஆகவே முதலாவதாக அல்லாஹ்வை புகழ்கின்றோம். இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுகின்றோம். மூன்றாவது விடயம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கின்றோம். நான்காவது விடயம் எழுபது முறை எழுபது முறை பாதுகாப்பு கவசமாக காணப்படக்கூடிய ஆயத்துல் குர்சியை ஓதுகின்றோம். ஐந்தாவதாக
அல்லாஹும்ம அஹ்தினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னீனி பி ஃபல்லிக அம்மன் ஷிவாக.
இந்த துஆவை எழுபது முறை ஓதுகின்றோம். இவ்வாறாக ஒரே இருப்பில் இந்த அமலை செய்து முடிக்கின்றோம். எனவே இன்ஷா அல்லாஹ் கேட்டதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.